மீன்வளத்துறையின் தடையின் காரணமாக 9வது நாளாக மீனவர்கள் கடலுக்குள் செல்லாமல் நாகப்பட்டினம் துறைமுகம் வெறிச்சோடி காணப்பட்டது. புயல் சின்னம் காரணமாக நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மீன்வளத்துறையினர் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்குள் செல்ல தடை விதித்ததை தொடர்ந்து அக்கரைப்பேட்டை, கீச்சாங்குப்பம், நம்பியார் நகர், கல்லார், வேதாரண்யம், கோடியக்கரை உள்ளிட்ட 25 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் 9வது நாளாக கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லாமல் 3000த்திற்கும் மேற்பட்ட பைப்பர் மற்றும் விசை படகுகள் கரைகளில் மற்றும் மீன்பிடி துறைமுகங்களில் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் 9வது நாளாக கடலுக்கு செல்லாததால் மீன்பிடி மற்றும் அதை சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டு வரும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வருமானம் இன்றி வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஆறு ஏரிகளில் பிடிக்கப்படும் மீன்களை சிறு மீன் வியாபாரிகள், பொதுமக்கள் யாரும் வராததால் மீன் விற்பனை இல்லாத காரணத்தால் வேதனை அடைந்துள்ளனர். எனவே தமிழக அரசு மழைக்கால நிவாரணமாக 6000 ரூபாய் வழங்கி வருகிறது. இதனை உயர்த்தி வழங்க வேண்டும் என மீனவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.